வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் புதினா, கொஞ்சம் கத்திரிக்காய், எல்லா செடியிலையும் பூவும் இருக்குது கொஞ்சம். அப்புறம் பொரியல் தட்டக்காய் எல்லாம் இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு புதினா அறுவடை பண்ணிக்கலாங்க. புதினா வந்து வெஜிடபிள் பிரியாணி பண்ண போகிறேன், எனக்கு தேவைப்படுது. அதனால் புதினா கொஞ்சம் பச்சை மிளகாய் எல்லாம் இருக்குது, பறிச்சிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு தான் இருக்கீங்க, லைக் ஒன்று போடுங்க ப்ளீஸ். எல்லாருக்கும் ஷேர் ஆகும், அதனால தான் கேட்குறேன். நிறைய பேர் பார்க்குறீங்க, ரொம்ப நன்றி. இப்போ புதினா அறுவடை பண்ணிக்கலாம். அடுத்தது காயெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, அறுவடை பண்ணிவிட்டு பூ கொஞ்சம் அறுவடை பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு டப்பாவில் தான் இந்த மாதிரி புதினா வச்சுருக்கேன். இந்த இந்த டப்பா வச்சு ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்கும். இன்னொன்று வச்சு ரெண்டு வருஷமே ஆகுது. வ வச்சதுலேருந்தே இந்த மாதிரி புதினா கிடச்சிட்டே தான் இருக்குது. இதுக்கு எருவெல்லாம் போட்டு வைக்கிறதோடு சரி, அதுக்கப்புறம்னு பார்த்தா கழநீர் தண்ணி மாத்திரம் தான் கொடுத்துட்ருக்கேன். அப்புறம் வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு கொடுப்பேன். பாருங்கள் எவ்வளோ புதினா. கடையில் வாங்குறது கூட அவ்வளோக்கா மணம் கம்மி தான். இந்த வீட்லேயே வச்சுருக்கிற செடியில் அவ்வளோ மணம். நீங்களும் ஒரு சின்ன ரெண்டு டப்பாவில் வச்சிட்டிங்கன்னா நீங்கள் கட் பண்ணி கட் பண்ணி காய் சாப்பாடு, தக்காளி சாப்பாடு, சட்னிக்கும் ஒரு ரெண்டு டைம் அறுவடை பண்ணால் கிடைக்கும். பாருங்கள் எவ்வளோ புதினா. இந்த டேபிள் ரோஸும் மாவுப்பூச்சி விழுந்துருந்துச்சின்னு நான் கூட ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். கட் பண்ணி விட்டு ஆட்டோட தொழு உரம் கொடுத்தேன். நல்லா தளிர் எடுத்துகிட்டு மொட்டுக்கள் வச்சுருக்காங்க. இந்த பொரியல் தட்டக்காய் க அறுவடை பண்ணிக்கலாம். நான் ஒரு ரெண்டு வாரமாகவே மட்டனு சிக்கனெல்லாம் எதுவும் செய்கிறதில்ல. ஏன்னாக்கா ஊரில் நோம்பு போட்டிருக்காங்க. நான் வந்து அளவு குத்தலான்ட்டுருக்கேன். அதுவும் இல்லாட்டியுமே நோம்பி போட்டிருந்தாக்கா நோம்பி பக்கம் நோம்பி முடிகிற வரைக்கும் எந்த ஒரு இதுவுமே செய்யக்கூடாது. அதனால் எதுவும் செய்யலை. அதனால் காய் சாப்பாடு மாத்திரம் தான் இப்போ செய்ய போகிறேன். கொஞ்சம் கொஞ்சம் கொத்தவரை இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். பறிச்சுட்டே காட்டுறேன், கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. வீடியோவுமே இப்போ ஜாஸ்தி எடுக்கிறதே இல்லை. வாரத்துக்கு ஒரு ரெண்டு மூணு தான் கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா அவ்வளோக்கா காய்கறி அவ்வளோக்கா இல்லை, பூவுமே அவ்வளோக்கா இல்லைங்க. எல்லாம் க வெயிலுக்கு கம்மியாக தான் வருது. கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறது ஷார்ட்ஸில் வீடியோ எடுத்துகிட்டு போயிடுறேன். பிரண்டை ஒரு டைம் கட் பண்ணி இப்போ சட்னி பண்ணேன். இப்போ பாருங்கள் மறுபடியும் நல்லா தளிர் எடுத்துகிட்ருக்கு. இங்கே ஒரு முள் கத்திரி இருக்குது, அறுவடை பண்ணிடலாம். ஏன் கொஞ்சம் பிஞ்சாகவே பறிக்கிறேன்னா நாளைக்கு ஊருக்கு கிளம்புறேன், போயிட்டு வரக்குள்ளே முத்திரும். இப்போ ஏற்கனவே நான் விதையும் சேகரித்து வச்சுட்டேன். ஒரு காயிலே ஐநூறு விதைக்கு மேலே இருக்கும். மறுபடியும் பழுத்துச்சுன்னா வேஸ்ட்டாக தான் போகும்.
இங்கேயே ஒன்று ஒன்று இருக்குது பாருங்கள். ஆனால் சேஃப்டியாக பறிக்கணுங்கோ, இல்லைன்னா இப்போ பார்த்தீங்களா பிடுங்க முடியல. எப்படியோ ஒரு வழியாக பிடுங்கிட்டேன். இந்த கரஞ்சுக்குட்டி கீரை கூட இருக்குது, ஆனால் கீரை செய்யக்கூடாது இல்லை, அதனால் பறிக்கலை. இந்த அடுக்குமல்லி கட் பண்ணி விட்ருக்கேன். மறுபடியும் குட்டி குட்டி தளிருங்க நிறைய எடுத்துகிட்ருக்கு. எப்படியும் சீசன் முடியறக்குள்ள இன்னொரு இன்னொரு தடவை நல்லா பறிக்கலாம், பூ நிறைய கிடைக்கும். இப்போவுமே நிறைய பூ பறிச்சேங்க. ஒரு வாரம் ரெண்டு வாரம் பிரச்சனை இல்லை, அவ்வளோ பூ கிடச்சிச்சி. கொஞ்சம் பச்சை மிளகா இருக்குது, பறிச்சிக்கலாம். இந்த செடிங்க எல்லாமே நல்லா இருக்குங்க. இந்த மினி ஆரஞ்சும் கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்குது. ஒரு அஞ்சு ஆறு காய் வச்சுருக்குங்க. அதுக்கப்புறம் அத்தியிலலாம் அவ்வளோக்கா காய் இல்லை. ஒரு ரெண்டு ஸ்வீட் லெமனும் நல்லா பழுத்துட்டாங்க, பறிச்சிடலாம். பாலக்கீரை போட்டதுலேயும் பாருங்கள் முளைச்சிட்ருக்கு. அந்த ஃபஸ்ட்டு காட்டின இருங்க, அதை காட்டுறேன். தானாக உளுந்து முளைச்சிது பாருங்கள், பாலக்கீரை தான் எப்படி முளைச்சிட்ருக்கான். இது தானாக செடியிலிருந்து அப்படியே மழை பெஞ்சப்போ உளுந்து முளைச்சிருக்கிறது. பாலக்கீரை, தண்டுக்கீரை, ட்ராகனு, முள்ளு கத்திரி. முள்ளு கத்திரிலேயும் ஒரு ரெண்டு மூணு பிஞ்சு இருக்குது, பூ எடுத்துகிட்ருக்கு. அடினியம், திண்ணீர் பத்திரி. இந்த செடியில் எல்லாமே இன்றைக்கி பூக்கள் இருக்குது. டேபிள் ரோஸ், ஒரு நாலு கலர் இருக்குது. அப்புறம் அங்கே வந்து ரோஸு வெள்ளை கலர் இருக்குது. பாரிஜாதம் ஒரு நாலு பூ இருக்குங்க இன்றைக்கி. இந்த பக்கம் ஒன்று இருக்குது. இன்னொன்று அந்த பக்கம் இருக்குங்கோ. இந்த புதினாவிலே வைக்கலாம். பாருங்கள், கீழே போய் சந்தில் இருக்குது ஒரு பூ. இன்றைக்கி அஞ்சு பாரிஜாதம் பூத்துருக்குங்க. Super super. இருவாச்சி மல்லி இன்னும் ரெண்டு இருக்குது. மொட்டுக்கள் பாருங்கள் நிறைய எடுத்துகிட்ருக்கு கொத்து கொத்தாக. கட் பண்ணி விடவே இல்லை இந்த வருஷம். அவ்வளோ மொட்டுக்கள். பூவும் ஒரு நாம்பு கிடச்சிட்டே தான் இருக்குது.
திராட்சை கொடியும் நல்லா இருக்குது. பார்த்தீங்களா, இங்கே ஒரு கத்திரிக்காய் செடி விட்டுட்டு இந்த பிஞ்சுக்காயெல்லாம் பறிச்சுக்கலாங்க. காய் அவ்வளோதாங்க, இதுக்கு மேலே பெருசாகிறதில்ல, முத்தி போயிடுது. சின்ன டப்பாவில் வைக்கிறதுனால என்னமோ தெரில, கம்மியாக தான் காய் கிடைக்கிது. வெள்ளை கலர் சங்குப்பூ சூப்பராக வருது. ரோஸ் கலரு, வெள்ளை கலரு, ஆறு கலர் இருக்குங்க டேபிள் ரோஸ். அதுலேயும் ரெண்டு டேபிள் ரோஸ் வந்து மிக்ஸ் ஆகிருக்கு, கலந்துருக்கு. ரோஸு கொஞ்சம் லைட் ரோஸ் இந்த மாதிரி மிக்ஸ் ஆகிருக்குங்க. இங்கே ஒரு பூ இருக்குது. இந்த வெள்ளை கலர் கொத்து ரோஸில் பாருங்கள், வெயிலுக்கு பூ எப்படி ஆயிடுச்சா. இன்றைக்கி இந்த புதுசாக வச்ச காஷ்மீரில் ஒரு ரெண்டு பூ இருக்குது. நல்லா வெயிலுக்கு தான் ரோஸ் செடிங்க இப்படி இருக்குதுன்னு நினைக்கிறேன். கடைசியாக முல்லைப்பூ, பேபி செம்பருத்தி இன்றைக்கி ஒரு மூணு இருக்குங்க. நான் வந்து பராமரிப்புன்ட்டு என்னென்னு கொடுக்குறேன்னா, கழநீர் தண்ணி கொடுத்த ஒரு ஒன்றரை மாதமே இருக்கும். எனக்கு கொஞ்சம் உடம்புக்கும் சரியில்லை, அதுக்கப்புறம் டைமும் இல்லை. ஒரு டைம் வேப்பம் புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு கொடுத்ததோடு சரி. இப்போ சேலத்துக்கு ஊருக்கு நோம்பிக்கும் போக போகிறோம். போயிட்டு வந்து தான் அதுக்கப்புறம் கொஞ்சம் செடிங்களெல்லாம் பார்த்து கவனிக்கணுங்க. சத்துக்கள் எல்லாம் கம்மியானதுனால தான் செடிங்களும் டல்லாக இருக்குது. காய்கறி கம்போஸ்ட்டுமே கொடுத்து ரெண்டு மாதத்துக்கு பக்கமாகவே ஆச்சு. எந்த ஒரு எருவுமே கொடுக்காம இருக்குது. வந்து தான் மாட்டோட தொழு உரம் நல்லா மக்கி போனது இருக்குது, கொடுக்கணும். கிளறி விட்டு கொடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கழநீர் தண்ணி கொடுக்கணும். இப்போ இந்த மல்லியெல்லாம் பறிச்சுட்டு காட்டுறேன். ஒவ்வொன்றா பறிக்கிறதுக்கு லேட் ஆகும். கையில் இப்போ இருப்பு காய்கறி கம்போஸ்ட்டு கொஞ்சமாக இருக்குது. அது இன்னும் ஒரு பத்து இருபது நாள் ஆகணும். போட்டு நாற்பது நாள் ஆச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா மக்கணுங்க, அப்புறம் தான் கொடுக்கணும். இது அப்படியே கொண்டு போய் நம்ம குட்டி சிவலிங்கத்துக்கு பக்கமாக வச்சு கும்பிடலாம். அழகாக மணமாக இருக்குது, சாமிக்கு ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி எனக்கு அறுவடை முடிஞ்சுங்க. என்னோடய சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Happy garden friends, bye.